Mummy. இந்தயா, இந்தயா, இந்தயா. அம்மா, அம்மா. அம்மாவோட ஆட்டுக்குட்டி மாடு, அம்மாவோட செல்ல ஆடு மாடு, தங்க ஆடு மாடு, மம்மி ஆடு மாடு, நான் பெத்த ஆடு மாடு, நான் பெத்தவரே. கால் இந்த கால் மண்ணாக்குனது யாரு? இந்த கால் மண்ணாக்கி, இந்த காலில் மண்ணாக்குனது யாரு? நீ குளிச்சுட்டு போய் படுக்கிறியா சாமி? அம்மே, அம்மே. ஐயாவு, அம்மாவோட ஐயாவு, அம்மாவோட தங்காளு, அம்மாவோட சீனியாளு, அம்மாவோட முட்டாயாளு, அம்மாவோட முறுக்கு ஆளு. நான் பெத்த வடிவு எங்க இருக்காரு? நான் வளர்த்த வடிவு எங்க இருக்காரு? நான் வளர்த்த சீனி அங்க இருக்காரு. அழுக்கா போச்சு, உள்ள அழுக்கா போச்சு வடி. தோசை. அப்படி கூப்பிடாத, முத்துன்னு கூப்பிடு.
முட்டு.
பாத்தியா, புள்ள எப்படி பசியில் இருந்தாலும். ஆ. எப்படி பசியோ? அவுக்க, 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 அவுக்கன்னு தோசை, ஒரு ரெண்டு தோசை இருக்கு, தோசை வாங்கி சாப்பிட்டு. யாரு? அவங்க எல்லாம் சோறு நிறைய சாப்பிடுதுப்பா. இவன் நைட்டு விளாடுறாங்க, சின்ன பையன் தானே. வளர்ற வயது. பால் குடிச்சு இப்போதான் பால் குடிய மறக்க வச்சிருக்கேன் அவனை. காலையில நான் அரை லிட்டர் பால் குடிப்பியான். கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் பால் சரியாக குடிக்கிறது இல்லை. இது காலை வரைக்கும் பால் இருந்தாருங்க. இன்னும் நன்னா முன்னாமா, நன்னா முன்னாமா. அம்மாவோட நன்னா முன்னாமா. மம்மியோட மம்மி குட்டி மாவு. நான் பெத்த அம்மா எடுத்துறேன், அம்மா எடுத்துறேன். உட்காந்துக்கோயா, உட்காந்துக்கோ, அம்மா ஊட்டி விடுறேன் உனக்கு. செங்கமுள்ள செல்லமுள்ள நீயே. அம்மாவோட பாப்பா செல்லமுள்ள நீயே. தங்க மயில், ரோஜா பூ குட்டி. இந்தயா.
பாப்பாவுக்கு பசிக்குது, சொல்ல தெரில. வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் விரட்டுறாங்க. பிள்ளைக்கு பசிச்சா என்ன தான் பண்ணும்? இந்தையா தங்கம் வயிறை கட்டி. அம்மாவோட ரோஜா பூ. அம்மாவோட ரோஜா குட்டிம்மா. பிள்ளைக்கு பசிக்குதுடா, போட. எம்புட்டு பசியோ வயலுக்கு. அவர் மிதப்பாக இருந்தால் போய் போய் படுத்துக்குவேன். மிதப்பு இல்லை, பசி சொல்ல தெரில பிள்ளைக்கு. இந்த இந்த பெத்தவர் பெத்தவர். சின்னதை தர, சின்னதை தர. வயிறு கொட்டிக்குது வாய். இந்த இந்த வா. கையை விட்டு தம்பி.